பூ உலகில் எப்பொழுதெல்லாம் தர்மம் தலை சாய்ந்து அதர்மம் வேரூன்றுகிறதோ அப்பொழுதெல்லாம் பகவான் தர்மத்தை நிலைநாட்ட கலியுக வரதனாக, கருணை கடவுளாக, கண்கண்ட தெய்வமாக, துஷ்ட சம்ஹார சிஷ்ட பரிபாலகராக யுகம்தோறும் திரு அவதாரம் செய்கிறார். இதுவே கீதையின் சாரமும் கூட. துவாபரக யுகத்தின் முடிவில் பூ உலகில் அதர்மங்களும் அக்கிரமங்களும் கோர தாண்டவம் புரியத் தொடங்கவே மண்ணுலகில் வாழும் மனிதர்கள் அறம் மறந்து புண்ணியம் இழந்து பாவத்தில் உழல இதனால் பண்பும் பக்தியும் அன்பும் அறமும் மங்கத் தொடங்கின. இதன் காரணமாக பூமாதேவிக்கு பாவச்சுமை பெருகியது. அப்பொழுது பரந்தாமன் பூவுலகில் எழுந்தருளி தர்மத்தை நிலைநாட்ட திருவுளம் கொண்டார். இதனால் ஸ்ரீமத் நாராயணன் தட்சிணாயனத்தில் ஆவணி மாதத்தில் ஸ்ரீ கிருஷ்ணபட்ச அஷ்டமி நாளன்று மதுரா நகரில் நள்ளிரவில் சிறைச்சாலையில் தேவகி வசுதேவருக்கு மகனாக மணிவண்ணனாக ஸ்ரீ கிருஷ்ணராக திரு அவதாரம் செய்கிறார். கோகுலத்தில் யசோதை என்னும் வளர்ப்பு தாயால் வளர்க்கப்பட்டு தனது தாய்மாமன் கம்சனை கொன்று துவாரகையில் அரசாட்சி செய்கிறார். ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி திதி ரோஹிணி நட்சத்திர நன்னாளில் மகாவிஷ்ணு கிருஷ்ணாவதாரம் எடுத்த தினமே கிருஷ்ண ஜெயந்தி பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. இதனை கோகுலாஷ்டமி, ஸ்ரீ ஜெயந்தி என்று பலவாறாக சிறப்பித்து கூறுகின்றனர். கொண்டாட்டங்களில் சிறந்தது கோகுலாஷ்டமி என்பார்கள். சகலருக்கும் இன்பம் தரும் பாலகராக கண்ணன் அவதரித்த நாள் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி திருநாள். கிருஷ்ண ஜெயந்தியை பொறுத்தவரை சில ஜென்மாஷ்டமி அல்லது கோகுலாஷ்டமி என்று ஒரு நாளிலும், ஒரு சில ஸ்ரீ ஜெயந்தி, கிருஷ்ண ஜெயந்தி என்று வேறு ஒரு நாளிலும் கொண்டாடுகின்றனர். அதாவது கிருஷ்ண ஜெயந்தி என்று ரோகிணி நட்சத்திர நாளிலும், கோகுலாஷ்டமி என்று அஷ்டமி திதி நாளிலும் இரண்டு தினங்களில் கொண்டாடுவர். சிவன் சம்பந்தப்பட்ட வழிபாட்டை பிரதானமாக கொண்டாடுபவர்கள் கோகுலாஷ்டமி என்றும், பெருமாளை அடிப்படையாக கொண்டு வழிபடுபவர்கள் கிருஷ்ண ஜெயந்தி என்றும் பகவான் கிருஷ்ணருடைய பிறந்த நாளை கொண்டாடுவார்கள். கிருஷ்ண ஜெயந்தி அன்று வீட்டினை தூய்மைப்படுத்தி மலர்களால் அலங்கரித்து வீடு முழுவதும் மாக்கோலமிட்டு வெண்ணையுடன் தவழும் குழந்தை கண்ணனின் முழு உருவப்படத்தை வைத்து அலங்கரித்து வாசல் முதல் பூஜை வரை உள்ள இடங்களில் சிறு பாதங்கள் வரைவது வழக்கம். கோகுலத்தில் கண்ணன் தன் தோழர்களுடன் கோபியர் வீடுகளில் உள்ள வெண்ணெயை திருடும்போது சிதறிய வெண்ணெயில் கண்ணனின் மலர் பாதம் பட்டு வீடு முழுவதும் வெண்ணெய் பாதங்களாயிற்று. இதனை முன்னிறுத்தி மக்கள் வெண்ணெயால் பாதங்கள் வரைவதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள். பின் நாளில் அரிசி மாவினால் பாதகோலம் போடுவது வழக்கமாகிவிட்டது. தென் வெண் மென்மையான சீரடிகளை பதித்து ஒவ்வொருடைய இல்லத்திலும் கண்ணன் எழுந்தருள்வதை குறிக்கவே இந்த சிறு பாதங்கள் வரையப்படுகின்றன.
பூஜைக்குரிய இலை துளசி, மலர் மல்லிகைப்பூ, நெய்வேதன பொருட்கள் பால், வெண்ணெய், தயிர், அவல், சீடை, முறுக்கு முதலியன. கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அன்று கிருஷ்ணன் அஷ்டோத்திரம், விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது நன்மை தரும். பாகவதத்தில் உள்ள கிருஷ்ண ஜனனம் பாராயணம் செய்வது விசேஷம். கிருஷ்ணர் நடு நிசியில் பிறந்ததாக கருதப்படுவதால் தமிழ்நாட்டில் எல்லா பகுதிகளிலும் பூசைகள் மாலை நேரத்தில் கொண்டாடப்படுகின்றன. கேரளாவில் குருவாயூரப்பன் கோவிலில் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படும் பண்டிகை கிருஷ்ண ஜெயந்தி. இதனை ராசலீலா மற்றும் தகி அண்டி, அதாவது தயிர் கலசம் என வட இந்தியாவில் சிறப்பாக கொண்டாடுகின்றனர். ராசலீலா என்பது கிருஷ்ணரின் இளமை கால வாழ்க்கை, கோபியர்களிடம் செய்த குறும்புகள் ஆகியவற்றை குறிக்கிறது. மகாராஷ்டிரத்தில் மிகவும் பிரபலம் தகி அண்டி. உயரத்தில் தொங்கவிடப்பட்டுள்ள வெண்ணெய் தாழியை சிறுவர்கள், அதாவது கோவிந்தாக்கள், நார்கூம்பு, அதாவது பிரமிடு அமைத்து மேலேறி அதனை உடைப்பது இதன் தாத்பரியம். கோவிந்தாக்கள் கூம்பின் மேலேறும் போது தண்ணீர் பீச்சி அடித்து அவர்களை ஏறவிடாது தடுக்கும் ஒரு விளையாட்டு. வழுக்கு மரம் ஏறுவதையும் உரியடி திருநாளாக உரியடி அடிப்பதையும் மக்கள் கிருஷ்ணருடைய விளையாட்டாக கொண்டு கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுகின்றனர். கிருஷ்ண ஜெயந்தி பண்டிகை பிருந்தாவனம், மதுரா, கோகுலம், துவாரகை, குருவாயூர், உடுப்பி, பூரி ஜெகநாத், பண்டரிபுரம் மற்றும் பல பெருமாள் ஆலயங்களில் மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. கிருஷ்ண ஜெயந்தியை பொறுத்தவரை சந்தான கோபால ஹோமம் செய்வது மிகவும் விசேஷம். பூஜையில் முக்கியமாக பாரிஜாதம், நந்தியாவட்டம், தாமரை போன்ற மலர்களால் அர்ச்சிப்பது விசேஷம். துளசி இலைகளால் அர்ச்சிப்பது புண்ணியத்தை தரும். இந்நன்னாளில் குறைந்தபட்சம் அவல், வெண்ணெய் ஆகியவற்றை கிருஷ்ணார்ப்பணம் என்று சொல்லி சமர்ப்பித்து வழிபடுவது நல்லது. கிருஷ்ணர் சுபாவத்தில் விளையாட்டு பிள்ளை. மன்னர் குலத்தைச் சேர்ந்த ருக்மிணியை கரம் பிடிக்க மன்னர் குலத்தில் அவதரித்தார். ஆயர் குல பெண்ணான நப்பிள்ளையை கைபிடிக்க கோகுலத்தில் வளர்ந்தார். பராசக்தி லலிதா திரிபுர சுந்தரியின் அழகையும் ராமனின் ரூப சௌந்தரிய லாவணத்தையும் ஒருங்கே பெற்றவர் கிருஷ்ணர். ராமாவதாரத்தில் நான் மானிடனே என்று கூறும் பகவான் கிருஷ்ணாவதாரத்தில் நானே சர்வேஸ்வரன், நானே உலகணத்தையும் அடக்கி ஆள்கிறவன் என்று கூறுகிறார். கிருஷ்ண ஜனனத்தில் நிகழ்ந்த விசேஷங்கள் ஏராளம். பிறந்தவுடனே பேசியவன் கண்ணன். நாம் பிறவி பயன் பெறுவதற்கு சர்வமும் நானே, சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து என்று அருள்வாக்கு அளித்தவன் கண்ணன். நடுநிசியில் கம்சன் அயர்ந்திருக்க சிறை காவலர்கள் உறங்கும் போது அவதரிக்கின்றான் கண்ணன். கம்சன் ஆணவத்தின் அறிகுறி. ஆணவம் அயர்ந்திருக்கும் போது புலன்கள் உறங்கும் போதும் இறை ஒளி தோன்றும் என்பதன் அடையாளம் இது. இந்த இறைவன் பல அவதாரங்கள் எடுத்திருந்தாலும் கிருஷ்ணாவதாரம் மிகவும் தனிச்சிறப்பு வாய்ந்தது. பக்தர்களுக்கு அன்னையாகவும் அடியவர்களுக்கு தந்தையாகவும் பாண்டவர்கள் குசேலர் கோபியர்களுக்கு தோழனாகவும் தேவகி யசோதை இருவருக்கும் குழந்தையாகவும், உத்தமன் சுதாமன் ஆகியோருக்கு தெய்வமாகவும் இப்படியாக பக்தர்கள் விரும்பும் விதத்தில் காட்சி கொடுப்பவன் கிருஷ்ணன். உலகத்தாரை காக்க ஒருத்தி மகனாக பிறந்து ஒருத்தி மகளாக வளர்ந்து கண்ணன் நடத்திய திருவிளையாடல்கள் எத்தனையோ. சிவ விஷ்ணு பக்தர்களுக்கும் மகளிரும் மன்னர்களும் கிருஷ்ண ஜெயந்தி விரதத்தை ஜாதி மத பேதமின்றி அனுஷ்டித்ததால் பகவான் அவருக்கு பாத்திரமாவதோடு பாவங்கள் விலகி முடிவில் வைகுண்ட பதவியை அடைவார்கள் என்று விரதம் பற்றியும் விரதம் அனுஷ்டிக்கும் முறை பற்றியும் பிரம்மதேவர் தன் மகன் நாரதருக்கு கூறியிருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. இந்த விரதம் கலியுகத்தில் மக்களுக்கு நேரடியான எல்லா பாவங்களையும் அழிக்கக்கூடியது, அருளுக்கு நன்மை தரக்கூடியது. கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ணரை நினைத்த அளவில் ஏழு ஜென்மங்களில் செய்த பாவங்கள் நாசமாகும். அன்றைய தினம் விரதமேற்று உபவாசம் இருந்து பூஜை செய்தால் மகா பாவங்கள் நீங்குவதோடு அஸ்வமேத யாகமும் கீர்த்தனைகள் செய்த பலனும் ஆயிரகாரம் பசுக்கள் குதிரைகள் யானைகள் தானங்கள் செய்த பலனும் அளவற்ற ஆபரணங்கள் கோடி தானம் செய்த பலனும் கிடைக்கப்பெறும். இந்த விரதத்தின் மூலமாக எல்லா கோரிக்கைகளும் நிறைவேறும். ஸ்ரீ கிருஷ்ண பகவான் முன் பக்தியோடு செய்யும் மூணே முக்கால் நாளிகை பூஜை நம் பாவங்கள் அனைத்தையும் விலக்கும். ஆவணி மாதம் அஷ்டமி தேதி ரோஹிணி நட்சத்திரத்தில் இந்த விரதத்தை ஏற்று செய்தால் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் விலகி போகும். தர்ம அர்த்த காம மோட்சம் என்னும் நான்கு வித புருஷார்த்த பலன்களும் கைகூடும் என்று பிரம்மதேவர் கூறுகிறார். புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள் ஹோமம் மற்றும் இந்த பூஜையை செய்தால் கிருஷ்ணரே வந்து பிறப்பார் என்பது நம்பிக்கை. புத்தி யுக்தி அறிவு ஆற்றல் ஆயுள் ஆரோக்கியம் மற்றும் புத்திர பாக்கியம் அருள வேண்டும் என அந்த ஆலிலை கண்ணனை மனமுருகி பிரார்த்தனை செய்தால் ஜாதகத்தில் உள்ள புத்திரதோஷம் புத்திர தடை போன்றவை நிவர்த்தியாகி புத்திர பாக்கிய யோகம் கிடைக்கும் என்று பழங்காலம் தொட்டு வரும் நம்பிக்கை. ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி பண்டிகை விரதத்தை தம்பதியினர் சேர்ந்து அனுஷ்டிப்பது மிகவும் சிறப்புடையது. பகல் பொழுதில் உபவாசம் இருந்து இரவில் கண்ணனின் திருநாமத்தை தியானத்தில் மனதில் லயிக்கச் செய்வதாலும் பூஜிப்பதாலும் சதா சர்வகாலமும் கண்ணனையே நினைத்துக் கொண்டிருப்பதாலும் நம் வாழ்க்கையில் ஏற்படும் சகல துன்பங்களும் நீங்கி இன்பங்கள் நிலைக்கும். உலகை காக்க சிறையிலே பூத்த மலர் கிருஷ்ணன். வாழ்க்கை சிறையிலிருந்து நம்மை விடுவிப்பதற்காக அனுக்கிரகம் செய்திருக்கும் அந்த கிருஷ்ணனின் பிறந்த தினத்தை கொண்டாடி வழிபட்டு சகல நன்மைகளையும் பெறுவோம்.